Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு அருமையான promo வந்திருக்குன்னே சொல்லலாம். விசியே வந்து சரியாக போக மாட்டேங்குது, என்ன காரணம்னே தெரியல. நீங்கள் பார்க்குற எல்லாரும் வந்து லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. நம்ம ரம்யாவை பார்த்து கிண்டல் வச்சு பேசிகிட்டு இருக்காங்க மைதிலியும் மீனாட்சியும். காதல் தூது வந்து போகிறாளா, ஓகே ஓகே சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் கிண்டல் அடிச்சு பேசிகிட்டு இருக்கிறப்ப, என்னையா இப்படி அசிங்கப்படுத்தி பேசுகிறீங்க, உங்களெல்லாம் திருப்பி வந்து அடிக்காமல் விடவே மாட்டேன், என்னை என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என்னை பார்த்தா ஏகப்பட்ட பிஸ்னஸ் மேனே வந்து பயப்படுவாங்க, அவ்வளோ பேருக்கு வந்து ஆப்பு மேலே ஆப்பு வச்சுட்டு கம்பெனியை வந்து சாதகரமாக லாபகரமாக நடத்தியிருக்கேன், அப்படி இருக்கும்போது என்னையே கிண்டல் அடித்து பேசுகிறீங்களா, நீங்கள்லாம் என் முன்னாடி யார் நீங்கள், நான் கார்த்தியெல்லாம் எவ்வளோ பெரிய மேதாவிங்க, நாங்கள் ஒரு விஷயத்தை வந்து அடையணும்னு முடிவு பண்ணிட்டா நிச்சயம் வந்து அதில் ஜெயிக்காமல் பின்னே வாங்க மாட்டோம், நீங்களாம் எப்படி ஏன் கூட உங்களெல்லாம் காம்படிஷன் நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து ரம்யா வந்து இருக்காங்க. ஒரு பக்கம் ரம்யாவெல்லாம் அப்படியெல்லாம் நம்ப முடியாது, அவங்கள கிட்ட நம்ம கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். ஏன்னா தீபாவை கிட்ட வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கா, ஆனால் அவள் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாளா ஹெல்ப் பண்ண மாட்டான்னு நமக்கு தெரியும். அவள் ஏதாவது உள்ளே ஒன்று வச்சு வெளியே ஒன்று வச்சு கண்டிப்பாக பேசுவாள். எதுக்கும் கார்த்திகிட்ட நம்ம இந்த விஷயத்த சொல்லிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட வந்து பேச வராங்க நம்ம மைதிலியும் ஒரு பக்கம் தீபாவும். என்ன தம்பி உங்களை லவ் பண்ண வைக்கிறேன்னு சொல்லி சவால் விட்டுருந்தாலுமே தீபா ஏதாவது ஒன்றுக்கு முன்னா முரணாக வந்து சொல்கிறாங்கன்னு வேறு யாரும் சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து நம்பாதீங்க சரிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அண்ணி, நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்டாக தான் இருக்கும். என்ன விஷயம்? இல்லை சில பேர் வந்து தீபாவுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க பிரச்சனையை கூட ஆக்கி வைக்கலாம், அதனால தான் சொன்னேன், ஞாபகம் வச்சுக்கோங்க தம்பின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதில் வேற ஏதோ ஒரு உள்ள அர்த்தம் இருக்கே. அண்ணி இன்டைரக்டாக வந்து ரம்யாவை தான் சந்தேகப்பட்டுட்டு போகிறாங்கன்னு தெள்ள தெளிவாக தெரியுது. இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. நமக்கும் ரம்யா மேலே தான் சந்தேகம் வருது, இப்போ அன்னைக்கும் அது மாதிரி தான் வருதாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம ரம்யா. ரியாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு அவங்க தங்கி இருக்கிற இடத்துக்கு வந்து போகிறாங்க. காரை நிப்பாட்டினோன்னே ரியா தங்கி இருக்கிற இடத்துல ஏகப்பட்ட பொருள் வந்து இருக்கு போல இருக்குது. ரியா எங்கே தங்கியிருக்காங்கன்னா ரம்யா வீட்டில் தான் தங்கியிருக்காங்க. அந்த பொருள் எல்லாத்தையும் வந்து உடச்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு ரம்யா, ஏன் இவ்வளோ கோவப்படுற? கார்த்திக்கும் தீபாக்கும் நான் தான் வந்து காதல் தூதுங்கிற மாதிரி அந்த இடத்துல தீபா வந்து சொல்லியிருந்தா. இதை வந்து மைதிலியும் மீனாட்சியும் கிண்டல் அடித்து வேற ஒரு மீனிங் அர்த்தத்தில் என்ன நக்கல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். எனக்கு எவ்வளோ தெரியுமா கோவமாகவும் ஆத்திரமாக வருது. அவங்கெல்லாம் எனக்கு ஈக்குவல் நினச்சி பேசிகிட்டு இருக்காங்க. நான் எங்கே இருக்கேன், அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி உச்சகட்ட கோவத்தில் வந்து பேசும்போது, உனக்கு கல்யாணம் நடக்கணுமா வேணாமா, கார்த்திக் மட்டும்தான் இப்போதைக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம், வேறு யாரை பற்றி நம்ம நினச்சி கூட பார்க்கக்கூடாது. கார்த்திக்கும் உனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல நான் எவ்வளோ ஆர்வமாக இருக்கேன்னு உனக்கே நல்லா தெரியும். நீ பொறுமையாக வந்து இருந்தால் மட்டும்தான் உன் காரியத்தையும் சாதிக்க முடியும், என் காரியத்தையும் சாதிக்க முடியும். இது சீட்டுக்கட்டு மாதிரி அப்படியே கரெக்டாக கான்சன்ட்ரேஷனாக ஒவ்வொரு படியாக ஏறி வந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு படி வேகமாக ஏறுறோன்னு சொல்லி பத்து படி வந்து ஸ்லிப் ஆகக்கூடாது, நிதானமாக முக்கியம். சரியா? கல்யாணம் முடியிற வரைக்கும் நீ கொஞ்சம் அமைதியாரு. ஆமாம், அவங்களெல்லாம் ஒரு பொருட்டாக கூட மதிக்கக்கூடாதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
ரம்யாவும் ரியாவும் திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான் ரியா, ஆனால் அதுக்குன்னு இந்த விஷயத்தை அப்படியெல்லாம் விட்டுற முடியாது. ஏன்னா மேலோட்டமாக வந்து பார்க்கணுன்னு சொல்லி நம்ம ஏதாவது திட்டம் போட்டோன்னா அது ஃப்ளாப் ஆகிடும். அது மாதிரி எதுவும் நடக்கக்கூடாதுன்னா நான் ஒரு சூப்பரான ஐடியா வந்து யோசிச்சு வச்சுட்டே இருந்தேன். அந்த வீட்டில் இப்போதைக்கு நீங்கள் எதுவும் யோசிக்க வேணாம், நான் சொல்கிறது மட்டும் செயல்படுத்தினா போதும்னு சொல்லி ஒரு ஐடியா வந்து சொல்கிறாங்க. வாவ், சூப்பர் ஐடியா, என்ன போல யோசிச்சுட்டு இருக்க? நான் ஆனந்துக்கு மனைவி ஆகணும்னு ஆசைப்பட்றேன். அப்படி இருக்கும்போது உன்னை எப்படி இருந்தாலும் நான் பத்திரமா அந்த வீட்டில் கொண்டு போய் சேர்த்தா மட்டும்தான் நீ எப்படி இருந்தாலும் மீனாட்சியை துரத்தி விட்டு அந்த இடத்துக்கு நான் வரத்துக்கு நீ உதவி பண்ணுவ. அதுக்காக தான் கண்டிப்பாக என்னை எப்படி இருந்தாலும் அந்த மருமகளாக வந்து அந்த வீட்டுக்கு ஆக்கிட்டேன்னா உன்னை நான் பத்திரமா வந்து அந்த வீட்டுக்கு வந்து கொண்டு வந்துடுவேங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. நிச்சயம் இதுக்காக தானே போராடிட்டு இருக்கோம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நீ சொன்ன ஐடியாவை நாளைக்கே நான் செயல்படுத்துகிறேன். நீ பொறுமையாக நிதானமாக வந்து சுற்றி யார் இருக்கா என்ன இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் செயல்படுத்து. சரியா, நம்ம தான் ஜெயிக்க போகிறோம். இந்த வாட்டி நம்ம ஜெயிக்கிறத யாராலையும் தடுக்க முடியாதுன்னு ரம்யாவும் ரியாவும் கேவலமாக திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் மைதிலி மீனாட்சி இந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.